வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். நான் வந்து ஒரு பொதுவான விஷயத்தை பேசணும்னு தான் நான் நினைக்கிறேன். யாரையும் வந்து புண்படுத்தணுன்ற நோக்கம் எங்களுக்கு கிடையாது. தந்தை periyar, அறிஞர் அண்ணா, தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள், இவர்கள் எல்லாரும் பற்றியும் வந்து நாங்கள் வந்து ஏன்னா அவர்கள் அவர்களெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒண்ணுமே இல்லை எனக்கு தெரிந்து. தந்தை periyar வந்து சொல்றாரு, ஒரு கட்டத்துல சொல்றாரு தந்தை periyar, அவர் வந்து மிஷினரிஸே இல்லைன்னா, மிஷினரிஸ் அதாவது இந்த தமிழ்நாடு இந்த இந்த இந்தியாக்குள்ள மிஷினரிஸே வரலன்னா நம்ம நாடு வந்து இடுகாடா இருக்கும் அப்படின்றாரு. உண்மை. நிறைய மிஷினரிஸ் வந்து இந்தியாக்குள்ள வந்தாங்க ஒரு காலத்துல. எல்லாருமே எல்லா மிஷினரிகளாலும் நல்லதுதான் நடந்ததே தவிர யாருக்கும் எந்த பாதகமும் நடக்கல. இது periyar தன் வாயால் சொன்ன கருத்து. மிஷினரி இந்தியாக்குள்ள வரலன்னா இந்த நாடு இடுகாடு ஆயிடும் அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா மிஷினரிகளால நம்ம நாடு வளர்ந்தது, எத்தனையோ படிப்பு கல்வி முறை வளர்ந்தது. எனக்கு தெரிந்து கல்வி முறை இன்னைக்கு வந்து மிஷினரிஸால எத்தனையோ கல்வி முறை, எத்தனையோ ஸ்கூல்கள் கட்டப்பட்டிருக்கிறது, எத்தனையோ பள்ளிகள் கட்டப்பட்டிருக்கிறது. இன்னைக்கெல்லாம் நம்ம எல்லாம் போய் படிக்கிறோம்னா எல்லாரும் இந்த மிஷினரிஸால தான். எத்தனையோ பேர், நிறைய மிஷினரிஸ், ஒரு மிஷினரி ரெண்டு மிஷினரி கிடையாது, பல மிஷினரிஸ் வந்தாங்க. நம்ம நம்மளுடைய இந்தியால வந்து ஆஹ் அவங்க செஞ்சிருக்க பணியை பார்த்தீங்களா, அவ்வளோ பணி. குஷ்டரோகிகளோடலாம் இருந்தாங்க, இருந்திருக்கிறாங்க. குஷ்டரோகிகளை தொட்டு அவர்களுக்கு மருந்து கொடுத்துருக்காங்க. அவங்க நிறைய வந்து பேரு பிள்ளைகளுடைய கல்வியை வந்து கல்வி வளரணும், பிள்ளைங்க படிக்கணும்னு சொல்லி பள்ளிக்கூடங்கள், மிஷினரிஸ் வந்து பள்ளிக்கூடங்கள். அதனால வந்து ஆஹ் மதத்தை வந்து கிறிஸ்துவ மதத்தை வந்து பிளவுபடுத்தி ஆஹ் இது தனி, முஸ்லிம் மதம் தனி. ஆனா எல்லாமே பார்க்கும்போது மிஷினரிஸ்ன்னு இந்த இந்த இந்தியாக்குள்ள வந்து நம்மளுடைய நாட்டுக்கு வந்து செய்த சேவைகள் வந்து சொல்லினா சேவைகள், கொஞ்ச நஞ்ச சேவைகள் கிடையாது. அடுக்கிக் கொண்டே போகலாம். மிஷினரிஸ் வந்து பேரை வந்து அடுக்கிக் கொண்டே போகலாம். அதனால தந்தை periyar அவர்களை எப்போதும் சொல்லுவாங்க, இந்த இந்த நாட்டுல வந்து கடவுளே இல்லைன்னு சொல்லுவாரு. அவர் வந்து சொல்வது அவருடைய கருத்து, கடவுள் இல்லைன்னு. நாம நம்ம இப்ப கூட என்ன சொல்றோம், கடவுள் யார் கடவுள்? ஒரு பசி உள்ளவனுக்கு ஆகாரம் கொடுப்பவன் தான் கடவுள், இல்லாதவனுக்கு கொடுப்பவன் தான் கடவுள். பசி பசியோ பட்னியோ வந்து அலைந்து கொண்டு தன்னுடைய வயிற்று பசியை ஆற்றுபவனும் தனக்கு தன்னுடைய தேவைகளை நிவர்த்தி பண்றவனை தான் கடவுளா வந்து நாங்க நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போது கூட யூடியூப்ல பாக்குறேன், ஒரு கண்ணு தெரியாத ரெண்டு பேருக்கு போயிட்டு ஒரு இளம் வாலிபர் உதவி செய்யறாரு. அதை அது அவங்களுக்காக பல பேர் காசு அனுப்புறாங்க. அதே போல ஒரு தாய் தன்னுடைய கேன்சர்ல இருக்கும்போது அதை கொண்டு போய் அவங்களுக்கு கொண்டு போய் காசு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இளைஞர்கள் வந்து முன் வரணும், முன் வந்திருக்கிறாங்க, சந்தோஷம். நிறைய பேருக்கு நம்ம வந்து உதவி செய்யணும், நம்மளால முடிந்ததை வந்து அவங்களுக்கு செஞ்சு கொண்டே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுதான் தெய்வம். கடவுள் வந்து நம்ம வந்து மனிதனுடைய உருவத்துல தான் நம்ம பார்க்கிறோம். முந்தா நாள் என்கிட்ட ஒருத்தர் வந்திருந்தாரு. அவர் ஒரு நாள் நடக்க முடியல, அவர் ஒரு வீல் சேர்ல வந்தாரு. என்கிட்ட சொன்னாரு, நான் படிச்ச எனக்கு வந்து படிக்கிறதுக்கு இடம் இல்லை, எனக்குன்னு ஒரு ஸ்கூல் வந்து, ஏன்னா என்னை வந்து எல்லா ஸ்கூல்லையும் சேர்த்துக்க மாட்டாங்க, எனக்குன்னு ஒரு ஸ்பெஷல் சைல்டு ஸ்கூல் தான் தேவை. என்னை படிக்க வச்சது எல்லாமே லியோ முத்து ஐயா தான், எம்ஜிஎம் சேர்ந்த லியோ முத்து ஐயாவா. இன்னைக்கு நான் இந்த நிலைமையில, நல்ல நிலைமையில உங்ககிட்ட வந்து உக்காந்து நான் ஒரு பெரிய தொழிலதிபரா இருக்கிறேன்னா அது லியோ முத்து ஐயா தான் காரணம்னு. அந்த மாதிரி எங்கேயோ ஒரு நேரத்துல இந்த மாதிரி நம்ம பேர்கள் வந்து பேசப்படும். நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து ஆஹ் எதிர்பார்க்கவே இல்லை. எத்தனையோ பேர் வந்து அவார்டு வாங்குறாங்க, அதை வாங்குறாங்க, இதை வாங்குறாங்க, நிறைய பேர் வாங்குறாங்க, டாக்டரேட் வாங்குறாங்க. ஆனா இந்த மாதிரி சேவைகளை செய்து இன்னைக்கு அந்த இவர் சொல்றாரு, அந்த தொழிலதிபர் சொல்றாரு, நான் படிச்சு இன்னைக்கு நான் ஒரு தொழிலதிபர் தொழிலதிபரா இருக்கிறேன்னா, இந்த ஹேண்டிகேப்பா இருக்கிறேன், எனக்கு படிப்பு கொடுத்தாரு, என்னை படிக்க வச்சாரு அப்படின்னு அவர் அவ்வளவு பெருமையா சொல்றாரு. அந்த மாதிரி நம்மள ஒரு பத்து பேர் சொன்னா போதும், அந்த மாதிரி ஒரு நூறு பேர் சொன்னாலும் பெரிய சந்தோஷம். அதாவது பிற பிறப்பது வந்து முக்கியம் அல்ல, ஏன் பிறந்தோம், நல்லது செய்ய பிறக்க வேண்டும், நல்லது செய்ய இருக்க வேண்டும், நல்லது செய்ய வாழ வேண்டும். இதுதான் நம்மளுடைய நோக்கமா இருக்கணும். அதாவது அடுத்த அடுத்ததை நான் இன்னொன்னு சொல்ல விருப்பப்படுறேன். நிறைய பேர் வந்து என்ன ஒரு இது கடவுளுக்கு என்று கொண்டு போய் நிறைய கொட்டுறாங்க, அது அவங்களுடைய விருப்பம். கடவுளுக்குன்று நீங்க போய் செய்யுங்க, நான் வேணான்னு சொல்ல. அதுக்குன்னு ஒரு ரெண்டு ரெண்டு பசியா ரோட்ல நிக்கிற பிச்சைக்காரங்களுக்கு ஒரு ரெண்டு பேருக்கு போடுங்க. அதாவது ஆஹ் உண்டியில வந்து நூறு சவரன் நகையை கொண்டு போய் போடுறாங்க போடுறீங்க, அது ஆயிரம் பேர் சாப்பாடு கொடுத்தாலும் நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். இப்பொழுது வந்து அப்படி ஆயிடுச்சு காலகட்டங்கள். பசியை வந்து நிறைய ஆற்றுபவன் வந்து நிறைய பேர் வந்து வந்துட்டாங்க, எல்லாரும் அள்ளி கொடுக்குறாங்க, துணிமணிகள் கொடுக்குறாங்க. அதனால கடவுள் வந்து தந்தை periyar சொல்வது போல நம்ம எங்கேயும் எதுலையும் கடவுள் பைபிள்ல கூட சொல்லியிருக்கு, பசி உள்ளவனுக்கு ஆகாரம் கொடு, இதுதான் பைபிள்ல சொல்லியிருக்கு. அதனால வந்து நான் பசி உள்ளவனுக்கு ஆகாரம் கொடுத்து நாம வந்து செய்யும் நற்க நற்காரியங்கள் தான் என்றோ ஒரு நாள் பேசப்படும், என்றோ ஒரு நாள் அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஆனா நல்லதே செய்து நல்லதே செய்து நல் நல்லபடியாக மக்களுக்கு நாம வந்து இல்லாதவர்களுக்கு நாம் ஒரு தாய் தந்தையாக இருப்போம். நன்றி, வணக்கம்.